தீயில் விழுந்த தேனா இவன் தீயில் வடிந்த தேனா தாயை காக்கும் மகனா இல்லை தாயுமானவனா தீயில் விழுந்த தேனா இவன் தீயில் வடிந்த தேனா தாயை காக்கும் மகனா இல்லை தாயுமானவனா மழையின் நீர் வாங்கி மழையே அழுவது போல் தாயின் உயிர் தாங்கி தனையன் அழுவானோ உயிரை தந்தவளின் உயிரை காப்பானா கடனை தீர்ப்பானா தீயில் விழுந்த தேனா இவன் தீயில் வடிந்த தேனா தாயை காக்கும் மகனா இருந்தவள் தான் சருகை போலேயானதனால் சிங்கம் போல இருந்த மகன் செவிலியை போலேயாவான தீயில் விழுந்த தேனா இவன் தீள் வடிந்த தேனா தாயை காக்கும் மகனா இல்லை தாயுமானவனா ஓர் சொல்லில் உலகெல்லாம் ஓர் சொல்லும் அம்மா ஓர் சொல்லில் ஓர் உலகம் அம்மா அம்மா உலகெல்லாம் ஓர் சொல்லும் அம்மா நீ சுமந்த பிள்ளையாய் நான் இருந்தேன் அம்மா நான் சுமக்கும் பிள்ளையாய் நீ யானா எனக்கேதுமானதுனா உனக்கு வேறு பிள்ளை உண்டு உனக்கேதுமானதுனா எனக்கு வேறு தாயிருக்கா நெஞ்சையூட்டி வளர்த்தவளை கண்ணின் மணியாய் சுமந்தவளை மண்ணில் விட்டு விடுவானா மனதில் மட்டும் சுமப்பானா தீயில் விழுந்த தேனா இவன் தீயில் வடிந்த தேனா தாயை காக்கும் மகனா இல்லை தாயுமானவனா தாயின் மடிதானே உலகம் தொடங்கும் இடம் தாயின் காலடியே கடனை தீர்ப்பான